தேவக்கோட்டை அருகே கண்டதேவி தேரோட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் காவல்துறை சார்பாக பாராட்டு விழா.
Sponsored by Veranda Race Coaching Institute, Karaikudi.
Sivaganga மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கண்டதேவியில் சிவகங்கை சமஸ்தானத்திற்கு உட்பட்ட சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் தேரோட்டம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம் ஜூன் 21ஆம் தேதி நடைபெற்றது. தேரோட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்த பல்வேறு தரப்பினருக்கும் காவல்துறை சார்பாக ராமநாதபுர சரக டிஐஜி துரை தலைமையிலும் சிவகங்கை மாவட்ட எஸ்பி டோங்கரே பிரவீன் உமேஷ் முன்னிலையிலும் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேவக்கோட்டை டிஎஸ்பி பார்த்திபன், கோட்டாட்சியர் பால்துரை, வட்டாட்சியர் அசோக்குமார், ஏடிஎஸ்பிக்கள், டிஎஸ்பிக்கள், ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள், காவலர்கள், வருவாய்த்துறையினர், பத்திரிகையாளர்கள், தீயணைப்புத் துறையினர், மண்டப உரிமையாளர்கள், உணவக உரிமையாளர்கள், ஜவுளிக்கடை உரிமையாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக விருந்தோம்பல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
Mani Bharathi, Revenue Department, Sangeetha, Education Department, Balamurugan, PC exam, Samidurai, Junior Revenue Inspector, Gunasekaran, Revenue Department, Manikandan, Judiciary Department, Vijayakumar A, Group 4 Employment Department.
இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அரசு தேர்வுகளில் வெற்றி பெற எங்களுடன் இணைந்து பயிற்சியை துவங்குங்கள். ரிசல்ட்னாலே வெராண்டா ரேஸ் தான்.